ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava கர்நாடக மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் யாத்திரை போயின்னு இருக்கா. அங்கே ஒரு அம்மன் கோவில் மண்டபத்தில் தங்கியிருக்கா. Periyava கூட நடந்து வந்த சில சிப்பந்திகளுக்கு கல் முள் இதில் நடந்து வந்ததில் கால்கள்லாம் கொஞ்சம் ரணமாகி எல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு அவஸ்தையோடு இருக்கா. அப்போ பக்கத்து ஊர் ஒரு பேரை சொல்லிவிட்டு ஒரு டாக்டர் பேரை சொல்லி அவரை கூட்டின்னு வாங்கன்னு சிப்பந்திகள் அனுப்புகிறா. அவரை கூட்டின்னு வந்துட்டா. அந்த டாக்டர் பேர் நஞ்சப்பா. பத்து வருஷங்களுக்கு முன்னாடி mahaperiyava தரிசனத்துக்காக மடத்துக்கு வந்திருக்கார். அந்த ஞாபகம் வச்சுட்டு Periyava சொல்லியிருக்கார். பாருங்கோ, சிப்பந்திகள் கைங்கரியதாரர்கள் mahaperiyava கூட நிறைய பேர் இருப்பார். ஒவ்வொரு வேலைக்காகவும் ஒவ்வொரு துறையில் இருப்பார். இப்போ சொல்கிறோம் இல்லையா, அரசாங்கம் அப்படின்னா பொதுப்பணித்துறைங்கிறோம், உணவுத்துறைங்கிறோம், ரெவென்யூ அப்படிங்கிறோம், அறநிலையத்துறைங்கிறோம், எவ்வளோ இருக்குது. அதே போல தான் ஒரு மடத்தினுடைய நிர்வாகத்திலையும், ஒரு மடத்தினுடைய நிர்வாகத்தில் Periyava யாத்திரையை கவனிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாள். எந்த ஊர் போகிறா, எங்கே அங்கே எங்கே தங்கணும், யார் அங்கே கான்டாக்ட் பண்ணணும், அதில் இருப்பாள். அங்கே போன பிறகு Periyava பூஜை பண்ணால் அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், என்னென்ன சேகரிக்கணும், அதை ஒருத்தர் கவனிப்பார். அங்கே இருக்கிற யானை ஒட்டகம் Periyava கூட போகிறதெல்லாம் சரியாக பராமரித்து அவற்றுக்கு உணவு முறையாக கிடைக்கிறதா, அவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கா கவனிக்க ஒருத்தர் வேணும். பூஜை Periyava பண்ணுற பூஜைக்கு தேவையான பொருட்கள், நிவேதன பொருட்கள் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஒருத்தர் தயாராக இருக்கணும். மடத்தினுடைய நிர்வாகம், யாரோ ஒருத்தர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்பார், அவருக்கு பதில் சொல்லணும். மடத்தினுடைய வரவு செலவு, ஒருத்தர் பணம் கொடுப்பார், ஒருத்தர் அரிசி கொடுப்பார், ஒருத்தர் பருப்பு கொடுப்பார். அதெல்லாம் வாங்கி முறையாக எங்கே சேகரிக்கணுமோ சேகரிக்கணும். அப்படி பார்த்தேன்னா ஒரு மடத்தினுடைய நிர்வாகம் mahaperiyava காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, எல்லாத்துக்கும் ஆட்கள் எல்லாம் போயிட்டே இருப்பார்.
யோசிச்சு பாருங்கோ, இவ யாருக்கும் சம்பளம் அப்படிங்கிறது கிடையாது, சம்பளம் கிடையாது. இவாளுக்கு என்ன தேவையோ அது மடத்துலேருந்து கொடுப்பா. சாப்பாடு கிடைக்கும், எங்கேயானு போகிறோமா தங்கறதுக்கு உதவி கிடைக்கும். அவாத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமாக தாலி போகும், மாங்கல்யம் போகும், கூரை புடவை போகும், வேஷ்டி போகும், வேறு ஏதான தேவைக்கு போகும். அவாத்தில் யாருக்கான உடம்பு சரியில்லையா ஆஸ்பத்திரியில் இருக்கால அதுக்கான செலவுக்கு போகும். தனக்கென எதையும் எதிர்பார்க்காமல் இந்த மகானுக்கு நாம் கைங்கரியம் செய்கிறோம், இது அத்தனை சுலபமாக நமக்கு கிடைக்காத ஒன்று அப்படிங்கிற அந்த தீர்மானம் யாருக்கு வருகிறதோ அவர்தான் கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள். கைங்கரியம் சொல்கிறோமே, ஒரு கோவிலில் உழவாரப்பணின்னு சொல்கிறோமே, எத்தனை பேர் வேலை செய்கிறா? ஒரு பழமையான கோவிலில் அந்த கோவிலில் இருக்கிற பழைய செடி கொடிகளை பிடுங்கிறது, அங்கே இருக்கிற மண்ணை செப்பனிடுகிறது, அங்கே இருக்கிற பாத்திரங்களை தேர்க்கிறது தேய்க்கிறது, அங்கே இருக்கிற தரை சுவரு எல்லாவற்றையும் சுத்தம் செய்வது, இதுக்கெல்லாம் ஆள் இருக்கா? நீங்கள் வேலையாட்களை வச்சால்னா எல்லாம் பண்ணுவா, எவ்வளோ எட்டு மணி நேரமாக எவ்வளோவா சம்பளம் கொடுக்கணும். ஆனால் உழவாரப்பணிக்கு போகிறவா யாரும் காசு வாங்குறதில்ல, சர்வேஸ்வரனுக்காக பகவானுக்காக செய்யக்கூடியது. அதே போல் மகாபிரியவாளுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள் யார்? கைங்கரியதாரர்கள். அவளுக்கு ஒரு கஷ்டம் என்ன, காலில் அங்கங்கே முள் குத்தி, போகிற இடத்துல கல் முள்ளெல்லாம் குத்தி கால் நடக்க முடியாமல் எல்லாம் அவஸ்தை. இதை யார் சரி பண்ணணும்? Periyava தானே சரி பண்ணணும். இந்த Periyava ளை நம்பி அத்தனை பேர் வந்திருக்காளே, அதைத்தான் சரணாகதி அப்படின்னு சொல்லுவோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், சரணாகதின்னு சொல்லுவோம். ஏன்னா எனக்கு ஒன்றுமே கிடையாது, எனக்கு லாப நஷ்டம் நான் பார்க்க மாட்டேன், நல்லது கெட்டது எனக்கு தெரியாது, பந்த பாசம் தெரியாது, எனக்கு நீங்கள் தான் Periyava, Periyava நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், நீங்கள் தான் என்னை கவனிக்கணும், எனக்கு என்ன நல்லதோ அதை கொடுக்கணும், நான் கஷ்டப்படுறேன்னா எனக்கு நீங்கள் பொருள் தரணும், நான் துவண்டு போயிருக்கேன்னா எனக்கு ஆறுதல் நீங்கள் கொடுக்கணும், என்னோடய கண்களை ஜலம் வருதா எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும். அதுதான் சரணாகதி. இவெல்லாம் யார்? இந்த கைங்கரியம் செய்கிறவெல்லாம் Periyava ளிடம் சரணாகதி அடைந்தவர்கள். இந்த மகான் கூப்பிட்டான்னா ஓடி வந்து நிற்பா. என்னடா மூணு மணிக்கு விடிகாரத்தால் எழுப்புறாளே, யோசிக்க மாட்டேன். என்னடா காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறோம், ராத்திரி எட்டு மணிக்கு கூப்பிட்டு Periyava பக்கத்தில் இந்த ஊருக்கு போய் இவனை பார்த்து இதை சொல்லிட்டு வா அப்படிங்கிறாளே, Periyava என்னால் போக முடியாது Periyava, நான் வேறு யாரான சொல்ல மாட்டேன். இந்த மகானுக்கு கைங்கரியம் செய்வது என்பது மிகப்பெரிய பேர். அவளுக்கு தான் காலில் குத்தி எல்லாம் ஆன பிறகு இந்த சர்வேஸ்வர சுரூபம் நடமாடும் தெய்வம் mahaperiyava டாக்டரை வரவழைச்சு, அவருக்கு தெரியாததா, Periyava சொல்கிறானா, என் கூட வந்தவாள்லாம் நடந்து வந்தவாள்லாம் அவளுக்கு கால்களில் ஏதோ கொஞ்சம் எல்லாம் குத்தி குத்தி கொஞ்சம் வலியாயிடுத்து போல இருக்குது, அவள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறா, அவள்லாம் பக்கத்து தெருவில் இருக்கா, ஒரு திராத்தில் இருக்கா, நீங்கள் கொஞ்சம் இவா கூட போய் அவள்லாம் பார்த்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாருக்கும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி விடுங்கோ அப்படிங்கிற. இந்த டாக்டர் Periyavaளுக்கு மீண்டும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, Periyava நான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் Periyava, நான் இப்போ போகிறேன் அப்படின்ட்டு உடனே எங்கள் பக்கத்து தெருவுக்கு போய் அங்கே இந்த பாதிக்கப்பட்டவள்லாம் அங்கே தான் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கா, கால் பாதிக்கப்பட்டவள்லாம். அவளை பார்த்து யார் யாருக்கு என்னென்ன ஸ்டேஜ், ஒருத்தருக்கு லேசாக தொடச்சிட்டு மருந்து போட்டால் போகிறோன்னா மருந்து போடுறார். இவர் ரொம்ப கால் பாதிக்கப்பட்டிருக்கு, இவருக்கு வந்து ஒரு கட்டு போடணும் அப்படின்னா கட்டு போடுறார். ஒவ்வொருத்தரையும் பார்க்குறார், ஒவ்வொருத்தரையும் எக்ஸாமைன் பண்ணி பரிசோதனை பண்ணி வா எந்த ஸ்டேஜில் இருக்கா, இப்படி கஷ்டப்படுறா அப்படிங்கிறத பார்த்து எல்லாருக்கும் கட்டு போட்டுன்னு வரா. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் எல்லாம் பண்ணிட்டு வரப்ப சிப்பதிகளுக்கெல்லாம் கைங்கரியம் செய்கிறவர்களுக்கெல்லாம் பா நமக்கெல்லாம் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கார், சரியாயிடும் சரியாயிடும், நம்ம இனிமே Periyava கூட நிம்மதியாக நடக்கலாம், நிம்மதியாக போகலாம் அப்படின்னு அவளுக்குள்ள ஒரு எண்ணமானது உதிக்கிறது. என்ன தேவையோ அதை கொடுக்கணும் இல்லையா? இவாளுக்கு இந்த காயங்களுக்கு மருந்து போடணும். அந்த மருந்து mahaperiyava போடுறதுக்கு டாக்டர் நினச்சிருக்கார், அதைத்தான் அந்த டாக்டர் பண்ணிட்டு இருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.